ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இந்த வீக்கோட கேப்டனாக வந்துட்டு மறுபடியும் எஃப்ஜே தாங்க ஜெயிச்சிருக்காரு. செம்ம சூப்பரில் சூப்பருங்க. இந்த வீக்கும் நல்ல பேர் வாங்கணும் எஃப்ஜேன்றது என்னோட கருத்து. ஆனால் இங்கே இந்த சாண்டா கேங் என்ன பண்ணி தொலைவாங்களோன்னு தான் யோசிக்க தோணுது. ஒரு பக்கம் இன்றைக்கி ஃபிஃப்டியத்து டேன்றதுனால வந்துட்டு அவங்கவுங்க வெல்ஃபிஷர்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாராச்சும் வந்துட்டு பேசுகிறாங்க. அதாவது வீடியோ காலில் வீடியோ அவங்க பேச வச்சு அந்த வீடியோ வந்துட்டு காமிக்கிறாங்க. அதுபடி பார்த்திங்கன்னா சுபி சுபிக்ஷாவோட ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. முதல்ல அந்த பீட் பாக்ஸிங்கை வந்துட்டு ஸ்டாப் பண்ணு, விளையாட்டில் கவனம் செலுத்துன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது வியானாக்கு வந்துட்டு நம்ம ராணவ் வந்துட்டு பேசுகிறாருங்க. அவர் வந்துட்டு முதல்ல அந்த க்யூட்னஸை கொஞ்சம் தயவு செஞ்சு கம்மி பண்ணி தொலைமா அப்படின்றதா சொல்லிடுறாரு. செம்ம ஃபன்னாக இருக்குது. அடுத்தது கம்ருதீனோட ஃப்ரெண்டான ஆரியன், அதாவது சு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன பிக் பாஸ்குள்ளே போனது என்ன ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கறதுக்காக, ஆள் சேர்க்கறதுக்காக வந்துட்டு போயிருக்கியா அப்படின்ற மாதிரி செம்மையாக கேட்டுட்டுறாரு. அப்புறம் வினோத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கப்பு ரொம்ப முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம விக்ரமோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, பாரு இது உன்னோட சீசன், இறங்கி ஆடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.